Hello guys, welcome back to our channel. என்னுடைய video நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், video மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னா silk saree collection video போடுங்க அப்படி சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த video தான். வாங்க அப்படி ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாரீ பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர். இது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் எடுத்தேன். அப்போ நான் காலேஜ் வந்து தேர்ட் இயர் இல்லை ஃபைனல் ஃபோர்த் இயர் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த டைம் எடுத்த சாரீ தான். இதோட ரேட் பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட்குள்ளே வந்துருச்சு. அந்த டைம் வந்து சாரீ ரேட்லாம் கொஞ்சம் கம்மி தான் இல்லையா? அதுவும் இல்லாமல் அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லைட் க்ரீனில் டார்க் க்ரீன் கலர் பார்டர் அது வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருந்துச்சு. ஸோ அந்த டைம் வந்ததுனால இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு எடுத்தோம். இந்த சாரீ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலரில் மெஜெண்டா கலர் பார்டர். இது வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ், அதாவது கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ் வந்து சாரீ அம்மா வீட்டிலேருந்து எடுத்து கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து இந்த சாரீ எடுத்திருந்தேன். இது வந்து சிக்ஸ் தௌசண்ட் ரேட் வந்துருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ் கொஞ்சம் ஸ்பெஷல் இல்லையா, அதனால அம்மா வீட்டிலேருந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. கண்ணா சில்க்குன்னு தூத்துக்குடியில் ஒரு கடை உண்டு, அங்கே தான் எடுத்திருந்தேன். அப்போ வந்து கிறிஸ்மஸ்க்கு கரெக்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இங்கே ஊருக்கு வந்தோம். அப்போ மகாராஷ்டிராவில் இருந்தோமோ அங்கேருந்து வந்தோம். ஸோ ப்ளவுஸ்லாம் எம்ப்ராய்டரி லாரி ஒர்க் எதுவும் போட முடியல. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக வாங்கி ஸ்டிச் பண்ணி வேலையை முடிச்சாச்சு. அப்புறம் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே கலரில் நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர் பார்டர். பொதுவாக வந்து கிரே இந்த மாதிரி சாண்டில் அதெல்லாம் நம்ம எடுக்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி கலர் எடுங்க, உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிறிஸ்மஸ்க்கு தான் எடுத்திருந்தேன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு ஆரி ஒர்க் பண்ணியிருப்போம். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் சம்திங் வந்திருந்தது. அப்புறம் இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலரில் நல்ல ஒரு இங்க் ப்ளூ இருக்கு இல்லையா, அந்த பார்டர். இது வந்து என்னுடைய நாத்தனார் மேரேஜ்க்கு நான் எடுத்திருந்தேன். வேலவன் ஹைப்பர்னு ஒரு கடை இருக்குது, அங்கே தான் எடுத்திருந்தோம். அப்போ வந்து இதோட ரேட் வந்து ஃபோர் தௌசண்ட்குள்ளே தான், ஃபோர் தௌசண்ட் இல்லை ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேட்குள்ளே வந்திருக்கும். அடுத்து இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு எல்லோ கலரில் பிங்க் பார்டர். அது வந்து இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் கொஞ்சம் ஃபேமஸாக வந்தது இல்லையா அந்த டைம். இது வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் எடுத்தேன். என்னுடைய பர்த்டேக்கு எங்கள் அப்பா எடுத்து கொடுத்தாங்க. இதோட ரேட் வந்து ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் வந்துருந்துச்சு. நல்ல ஒரு காஞ்சிபுரம் பட்டு கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து காலேஜ் படிக்கும்போது எடுத்தது தான், டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அந்த டைமில். நல்ல ஒரு பிங்க் கலரில் ஒரு மாதிரி golden colour yellow colour border மாதிரி வரும். இதோட ரேட் அந்த டைம் போது ஒரு three thousand three thousand five ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும். அப்புறம் இந்த சாரீ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மெஜந்தா கலரில் இங்க் ப்ளூ பார்டர். இந்த சாரீ கட்டி ஆல்ரெடி நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதோட ரேட் வந்து எயிட் தௌசண்ட் கிட்ட வந்திருந்தது. ஏன்னா பார்டர் வந்து நல்லா கட்டி பார்டராக கோல்டன் கலரில் கொடுத்துருந்தாங்க. சாரீ நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கும் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரி ஒர்க் பண்ணியிருப்பேன். அப்புறம் இது வந்து என்னுடைய வெட்டிங் சாரீ. வெட்டிங் சாரீ அப்படின்னாலே நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப ஸ்பெஷல் தான் இல்லையா? ஸோ இது வந்து டார்க் ப்ரௌன் கலர், ஒரு மாதிரி மெரூன் மிக்சட் ஒரு ப்ரௌன் கலர் சொல்லலாம். அதில் கோல்டன் கலர் பார்டர். முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட ரேட் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வந்துச்சு. இது வந்து திருநெல்வேலியில் ஆர்எம்கேவியில் இல்லை இல்லை ஆர்எம்கேவியில் சென்னை சில்க்ஸில் எடுத்தோம். அப்புறம் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆரி ஒர்க் பண்ணியிருப்போம். இந்த சாரீ வந்து என்னுடைய என்கேஜ்மெண்ட் சாரீ. நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் பிங்க் பார்டர், நல்லா சாஃப்டாக இருக்கும் கெட்டினாலே. இது வந்து ஃபோர் தௌசண்ட் ரேஞ்ச் தான் வந்துருந்துச்சு. வேலவன் ஹைப்பரில் எடுத்திருந்தோம்.
இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செட் ஆகலை, அதனால அந்த ப்ளவுஸ்லாம் ஓரமாக ஒதுக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம அந்த கிரே கலரில் பிங்க் பார்டர் சாரியில் பிங்க் ப்ளவுஸ் தானே, ஸோ அதை வந்து இதுக்கு போட்டுக்குவேன். அப்புறம் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் வித் வயலட் கலர் வந்து டபுள் ஷேட் அடிக்கிற மாதிரி ஒரு சாரீ. இது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்துட்டோம், டூ தௌசண்ட் எயிட்டீன் அந்த டைம் எடுத்தோம். அப்போ ஒரு த்ரீ தௌசண்ட் அந்த ரேட் வந்திருக்கும். இதுக்கும் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீன் அந்த டைம்லலாம் நம்மளுக்கு ரொம்ப ஆரி ஒர்க்கு எம்ப்ராய்டரி இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் கிடையாது. இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டு வாங்க விற்கும், நம்ம அதை வாங்கி இப்படி பின்னாடி ஸ்டிச் பண்ணிக்குவோம். ஸோ அதனால் அந்த டைம் இப்படி தான் பண்ணியிருந்தோம். அப்புறம் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் ப்ளூ கலர் பார்டர், ப்ளூ வந்து வேறு மாதிரி ஒரு ப்ளூ தான். இந்த சாரீ கட்டி ஆல்ரெடி video போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி எடுத்தேன்னு நினைக்கிறேன். இதோட ரேட் வந்து ஃபோர் தௌசண்ட் சம்திங் வந்திருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும், கெட்டினாலே நல்லா அப்படி படியும். இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் பண்ணியிருப்போம். நல்லா வெல்வெட் கிளாத்தில் அது கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன், கெட்டுறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு மாதிரி பிங்க் கலரில் க்ரீன் கலர் பார்டர். இது வந்து போன கிறிஸ்மஸ்க்கு தான் நான் எடுத்தேன். நிறைய பேர் video பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் வந்துருந்துச்சு. ரொம்பவே சாஃப்ட், நல்லா நம்மளுக்கு படிஞ்சு நிற்கும். அதுவும் இல்லாமல் இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டன் பார்டர். முந்தானியும் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃபுல்லாக ஒர்க் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். அங்கங்கே கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க் இருக்கும், நல்லா ஜரி வந்த மாதிரி இருக்கும். இது இருக்க ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக எம்ப்ராய்டரி சாரி ஆரி ஒர்க் தான் பண்ணியிருந்தேன். எனக்கு ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஹெவி ஒர்க் பண்ணுறதுலாம் பிடிக்காது, அதனால சிம்பிளாக தான் பண்ணிக்கிறது. அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிஸ்கட் கலரில் டார்க் க்ரீன் கலர் பார்டர், நல்ல ஒரு கரும் பச்சை. இந்த சாரியும் ஆல்ரெடி நீங்கள் கட்டி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காப்பர் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதோட கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் இப்போ ரீசெண்டாக போன நியூ இயர் டைமில் தான் எடுத்திருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five five thousand to six thousand அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்பேன். எப்போவுமே எனக்கு ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஒர்க் பண்ணுறது, அதுக்குன்னு ரொம்ப பைசா செலவு பண்ணுறதுங்கிறது பிடிக்காது. ஏன்னா அதுக்கு நம்ம செலவு பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு சாரீ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக தான் எப்போவுமே ப்ளவுஸ் ஒர்க் போடுறது. சாரீ தான் பார்த்தீங்கன்னா நல்லா காஸ்ட்லியாக எடுத்துக்கிறது. அப்புறம் இந்த சாரீ இப்போ ரீசெண்டாக வந்து கட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேரட் க்ரீன் கலரில் ப்ளூ கலர் பார்டர், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் கெட்டுறதுக்கு. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் கிறிஸ்மஸ்க்கு எடுத்திருந்தேன். என் அம்மா கிட்டேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சேம் கலர் காம்பினேஷனில் ஒரு பட்டு சாரீ இருக்குது. இதுக்கும் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிம்பிளாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ இது வந்து மெஹந்தி க்ரீன் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி க்ரீனில் பிங்க் கலர் பார்டர். இது வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த சாரீ. இது வந்து நான் ஒரு ஈஸ்டருக்கு எடுத்தேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஈஸ்டருக்கு எடுத்தேன். இதோட ரேட் வந்து four thousand to fifth five thousand அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் கெட்டினாலே. அதுக்கப்புறம் இதுக்கும் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் தான். ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப செலவு பண்ணி ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணுறது பிடிக்கவே பிடிக்காது. ஏதோ ஒன்று நம்ம சாரீக்கு வந்து ப்ளவுஸ் லைட்டாக டிசைன் இருந்தாலே போதும், அதுவே நம்மளுக்கு நல்லா தான் காமிக்கும். அதேமாதிரி ஒரு ப்ளவுஸ்க்கு போட்ட டிசைனை அடுத்ததுக்கு போடக்கூடாது அப்படிலாம் நினைக்கவே மாட்டேன். எது எது போட்டால் நல்லா இருக்குமோ அது ஒரே இதாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் போட்டுக்கிறது. சாரீ தான் நல்லா விதவிதமாக கொஞ்சம் ரேட் கூட எடுத்துக்குவேன். அப்புறம் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலரில் க்ரீன் பார்டர். இது வந்து கல்யாணத்துக்கு முந்தின நாள் வந்து முகூர்த்தம்னு சொல்லுவாங்களே நைட்டு, அதுக்கு கட்டுறதுக்காக தான் இந்த சாரீ எடுத்திருந்தோம். இதுவும் ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சுக்குள்ளே தான் வந்திருக்கும். இந்த ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆரி ஒர்க் பண்ணியிருப்போம். அவ்வளோதான். இதுதான் என்னுடைய silk saree collection. Video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Bye, take care.